திருச்சிற்றம்பலம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லாம் செயல் கூடும் என்னானை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தனையே ஏத்து. வள்ளல் மலரடியே போற்றி. திரு அருட்பா புகழ் பரவ. நம் வள்ளல் பெருமான் தெய்வ நூலான திரு அருட்பாவிலே நம் தெய்வம்தான் எல்லாம் படைத்தது என்று சொல்கின்றார். ஆனால் இன்றைய மானிட மானிடர்களோ இந்த பிரபஞ்சமானது தானாக தானாக இயங்குகின்றது என்றும் சொல்கின்றார்கள். நம் வள்ளல் பெருமானோ இந்த மனித உயிர்களையும் அண்ட சராசரங்களையும் அண்டத்தையும் அண்டத்தில் உள்ள சராசரங்களையும் சராசரத்தில் உள்ள உயிரினங்களையும் பொருள்களையும் எல்லாம் வல்ல ஒளியே படைக்கின்றது காக்கின்றது என்று சொல்கின்றார். அங்கனம் உயிரினங்களை படைக்கும் பொழுது உயிர்த்திரள்களை இறைவன் இந்த பூமியிலே இந்த அண்டத்திலே உயிர்த்திரள்களை உருவாக்குகின்றார். அசைவுள்ள அசையாத உயிர்த்திரள்களை உருவாக்குகின்றார். அந்த உயிர்த்திரள்களை ஊ ஊர்வன உருவன பரப்பன நடப்பன இங்கன உள்ள உயிரினங்களை இந்த உயிர்த்திரள்கள் மூலமாகவே தோற்றுவிக்கின்றார். அங்கனம் இந்த மனித இந்த உயிரினங்களுக்கு கண், காது, மூக்கு மூக்கு வாய், உடல் என்று ஐம்புலன்க ஐம்புலன்களையும் கொடுக்கின்றார். கண்கள் மூலமாகவே நாம் ஒளியை பார்க்கின்றோம். காதுகளின் மூலமாக வரக்கூடிய ஒளியை வைத்தே நமக்கு காதுகள் கேட்கின்றது. மூக்கின் மூலமாக நுகருதல், வாசனையை நுகர்கின்றோம், வாசனையை நிக நுகர்கின்றோம். வாயின் மூலமாகவே நாம் பேசுவது எல்லோரும் மற்றவரிட மற்றவங்களுக்கும் கேட்கின்றது. உடலின் மூலமாக ஏதோ ஒன்று நம்மளை ஸ்பரிசத்தால் தொடும் பொழுது ஏதோ நம்மளை தொடுகின்றது என்பதை உணர்கின்றோம். இங்கனம் இறைவன் உயிரினங்களை படைக்கும் பொழுது இந்த பொறிபுலன்களையும் படைத்து பொறிபுலன்களுக்கு தேவையான ஒளி அலைகளையும் காற்றிலே படைத்துள்ளார், இந்த அண்டத்திலே படைத்துள்ளார். இந்த இந்த அண்டத்திலே படைத்து இங்கனம் உயிர்கள் உயிரினங்களை காத்தும் வருகின்றார். இது எந்த ஒரு தானாக இயங்குவது கிடையாது. இறைவன் இங்கனமே ஒரு அற்புதமான விஷயங்களை படைத்துள்ளார். காற்றிலே நானிலை நானிலை கருவிகள் ஆற்றலோர வகுத்த அருட்பெருஞ்சோதி என்று நம் பாடுவார். இதெல்லாம் காற்றிலே நம் இறைவன் ஒளி அலைகளாக, உணரியல் அலைகளாக, உணர்வுகள் அலைகள அலைகளாக இங்கனம் இறைவன் வகுத்துள்ளார். அங்கனம் வகுத்துள்ளதே நம் வகுத்துள்ளதை நம் திருவருட்பாவிலே சுட்டி காட்டுகிறார்.
இங்கனையெல்லாம் கா பஞ்சபூதங்களான நிலத்திலும் நீரிலும் காற்றிலும் நெருப்பிலும் இங்கனம் இறைவன் அமைத்துள்ளார். அந்த அமைத்துள்ளதனாலேயே நமக்கு இத்தனையும் நடக்கின்றது. ஒளி இல்லை என்றால் நமது வாழ்வே இல்லை. ஒளி என்றால் ஒளி இல்லை என்றால் கண்கள் தெரியாது. நமக்குள்ளே இருக்கக்கூடிய ஒளி இல்லை இல்லை என்றால் பார்வை இல்லை, வெளிப்பொருளை பார்க்க முடியாது. இறைவனே படைக்கின்றார். இதுதான் உண்மை. எல்லாம் வல்ல அருட்பெரும் ஜோதி இது படைக்கின்றது. ஒளி இருக்கும் பொழுது நான் எங்கும் தடையில்லாமல் சென்று வருகின்றோம். இதே இருள் இருள் வந்துவிட்டால் நாம் எங்கேயும் அந்த இருளை நோக்கி நாம் பயணிப்பது இல்லை. ஒரு ஒளியிலே ஒளியிலே அனைத்து விஷயங்களும் நடக்கின்றது. ஒளியிலேயே ஒளியிலேயே தாவரங்கள் வளராது, உணவு உற்பத்தி நடக்காது. இங்கனம் ஒளியின் மூலமாகவே அனைத்து செயல்பாடுகளும் அனைத்து இயக்கங்களும் உணவு உற்பத்திகளும் உயிரினங்களும் தோற்றுவிக்கின்றது. ஒளியே தெய்வம், ஒளியே தெய்வம், எல்லாம் வல்ல அருட்பெரும் ஜோதியே தெய்வம். எல்லாம் வல்ல அருட்பெரும் ஜோதியே ஐம்புலன்களுக்கு உள்ளேயும் இருக்கின்றது, வெளியேயும் இருக்கின்றது. அதுதான் நம் வள்ளல் பெருமான் ஒரு பாடலிலே பாடியிருப்பார். ஐம்புலமும் தானாம் ஜோதி, புலத்து அகத்தும் புறத்தும் மலர்ந்தொளிர் ஜோதி, பொய்மையல் போக்கும் உள் ஜோதி, மற்ற பொறிபுலன் உள்ளும் புறத்துமாம் ஜோதி. ஐம்புலமும் தானாம் ஜோதி, புலத்து அகத்தும் புறத்தும் மலர்ந்தொளிர் ஜோதி, பொய்மையல் போக்கும் உள் ஜோதி, மற்ற பொறிபுலன் உள்ளும் புறத்துமாம் ஜோதி. இங்கனம் கவிதை புனைந்திருப்பார். வள்ளல் புகழை பரப்புவோம், சிந்திப்போம், பேசுவோம், திருவருட்பா புகழை பரப்புவோம். நம் வள்ளல் பெருமான் சொல்லது அனைத்துமே அறிவியல். நம் வள்ளல் பெருமான் சொல்லப்பட்டது அனைத்துமே அறிவியல். நம் வள்ளல் பெருமான் பெருமானுடைய புகழை பரப்புவோம், பரப்புவோம். திருச்சிற்றம்பலம்.